இரத்த தான விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி. கோவை ஸ்ரீ அன்னை கரங்கள் நல சங்கம் சார்பில் 7வது ஆண்டு இரத்த தான விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி கோவை நேரு ஸ்டேடியம் அருகே நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சங்க தலைவர் கோபிநாத் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் சுரேஷ், பொருளாளர் யுவராஜ் பிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை நெடுஞ்சாலைத்துறை சாலை பாதுகாப்பு கோட்ட பொறியாளர் மனுநீதி, GD அறக்கட்டளை தலைமை திட்ட அதிகாரி அஞ்சனகுமார், DC traffic Ashokkumar ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பெண்கள் உட்பட 50க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் பேரணியில் கலந்து கொண்டனர். இரத்த தானம் வழங்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் மகளிர் அணி உறுப்பினர்கள் திருமதி கோகிலா, ஜூடி சார்லட், பீனா மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சார் வணக்கங்க. என்னோட பேர் உதிரம் கோபி. நாங்கள் அன்னை கரங்கள் நல சங்கம் அப்படிங்கிற என்ஜிஓலேருந்து வந்திருக்கோம். வேர்ல்டு பிளட் டோனர் டே, உலக ரத்த தானத்தை முன்னிட்டு எல்லாரும் பிளட் டொனேட் பண்ணணும் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் வந்துட்டு நம்ம ஒரு பைக் ரேலி கண்டக்ட் பண்ணுறோம். இது 7வது வருஷம். நம்ம கோயம்புத்தூர் நேரு ஸ்டேடியத்தில் தொடங்கி மெயினான ரோடு காந்திபுரம், அப்புறம் விமன்ஸு, GH, RS Puram, race course, இந்த வழி எல்லாமே சுற்றி நேராக உக்கடம் லேக்கில் முடிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர். இது எதுக்கு அப்படின்னா ரத்த தானத்துக்கு மாற்று வழி கிடையாது, எல்லாரும் பிளட் டொனேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெறும் 50 பேர் தான் இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டு 10 வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம், வெறும் 50 பேர் தான் இருந்தாங்க. இன்றைக்கி 10 வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 8000 பேர் இருக்காங்க. 8000 பேர் பிளட் டோனர் தான். இது வந்துட்டு பத்த மாட்டேது, ஏன்னா வேறு வழியே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. ரத்தம் வேணும் அப்படின்னு டாக்டர் பார்த்து டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா வேறு வழியை நம்ம கொடுத்தே ஆகணும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நிறைய பேருக்கு அந்த ஒரு மோட்டிவேஷன் இன்னும் வர மாட்டேது. வரணும், பிளட் டொனேட் பண்ணால் ஒன்றும் ஆகாது, அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுனால அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் கொடுக்கணும், வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படிங்கிறக்காக பண்ணுறோம். ஸோ அதனால் வந்துட்டு எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்துக்காக தான் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிற மோட்டிவேஷன் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கோயம்புத்தூர்ல வந்துட்டு 10 லட்சம் பேர் இருக்காங்கன்னா நமக்கு தேவை வந்துட்டு வெறும் 1 லேக் மட்டும் தான் ஒரு நாளைக்கு. அதுவே நம்மளால வந்து கம்ப்ளீட் பண்ண முடிய மாட்டேது. அது மோட்டிவேஷன் இன்னும் வர மாட்டேது. ஏன்னா ஒரு ஃப்ரீயாக கொடுக்கறதுனால அதோட இம்பார்ட்டன்ட் தெரிய மாட்டேதா என்னங்கிறது தெரிய மாட்டேது. அவங்களுக்கு வந்தால் மட்டும்தான் உடனே போகிறாங்க, கொடுக்குறாங்க, வர்றாங்க. மற்றவங்களுக்கு யாருக்கு வந்தாலுமே அது வழி ஒன்று தான். ஸோ அதனால் வந்துட்டு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட மோட்டிவேஷன். இது மூலியமாக வந்துட்டு இன்னும் பிளட் டோனர்ஸ் அதிகப்படுத்தணும், நிறைய பேர் சேரணும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம். எங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டீம் அவங்களும் இருக்காங்க. ஜென்ஸ் மட்டும் இல்லை, உமன்ஸும் கொடுக்கலாம் அப்படி இப்போ பார்த்து நிறைய பேர் வந்திருக்கு, நிறைய பேர் உமன்ஸ் வந்திருக்காங்க. அவங்களும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனுக்காக அவங்களும் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. எல்லா கேட்டகரியுமே அதில் வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பிளட் டொனேட் பண்ணணும். பிளட் டொனேட் பண்ணால் மட்டும்தான் அந்த உயிரை காப்பாற்ற முடியாது, எந்த மாற்று கருத்து கிடையாது. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
வணக்கம், அன்னைக்கரங்கள்லேருந்து கோகிலா. இந்த ரேலி வந்து கிட்டத்தட்ட 7 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். பட் இந்த 5 வருஷமாக நாங்கள் பெண்களை வச்சு பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முதல் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரத்த தானத்தில் ஆண்கள் பங்கு தான் நிறைய இருக்குது, பெண்களோட பங்கு இன்னும் நிறைய வரணும் அப்படிங்கிறதுக்காக உமன்ஸ் மோட்டிவேஷன் ஜாஸ்தி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமை இது 5 வருஷமாக நாங்கள் இந்த ப்ரோக்ராமை வந்து பெண்களை வச்சு, மெயினாக பெண்களை வச்சு இந்த ரேலி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரணுங்கிறது எங்களோட எய்ம். கண்டிப்பாக கொண்டு வருவோம். அதுக்கான சப்போர்ட் பப்ளிக் கிட்ட இருந்து நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். அதுக்கான சப்போர்ட் இருக்கணுங்கிறது நாங்கள் நம்புகிறோம். Thank you.